அடுத்தபடியாக கேரளா மாநிலத்தினுடைய தலைவர் திரு முருகன் அவர்களை முருகன் அவர்களை சிறப்புரை ஆற்ற வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கனியிடை ஏறிய சாறும் பனிமலர் பொழிந்திடும் தேனும் காய்ச்சிய பாகுடை ஏறிய சுவையும் நனிபசு நல்கிடும் பாலும் தென்னை நல்கிடும் குளிர் இள நீரும் இனியவை என்பேன், எனினும் என் தாய் தமிழை உயிரென்பேன். எல்லா மொழிகளையும் நேசிப்போம், அந்த மொழிகள் வாழ்வதற்கு. தாய் தமிழை மட்டும் சுவாசிப்போம், நாம் வாழ்வதற்கு. அன்னை தமிழை வணங்கி, உலகத்தில் எத்தனையோ புரட்சியாளர்கள் தோன்றியிருக்கிறார்கள், எத்தனையோ புரட்சியாளர்கள் உருவாகி இருக்கிறார்கள். ஆனால் கொஞ்சம் ரத்தம் தாருங்கள், நான் உங்களுக்கு ஆக சிறந்த சுதந்திரத்தை தருகிறேன் என்று சொன்னானே வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை வணங்கி, எனக்கு மக்களை தான் தெரியும், மன்னரை தெரியாது. எனக்கு பாய் தான் தெரியும், பஞ்சுமெத்தை தெரியாது. எனக்கு விவசாயம் தான் தெரியும், வியாபாரம் தெரியாது என்று ஆகச் சிறந்த தலைவனாக விளங்கிய தெய்வ திருமகனாரை வணங்கி, இந்த உலகத்திலே இரண்டே இரண்டு நிகழ்வுகள் தான் மாறாமல் இருக்கும். ஒன்று மரணம், இன்னொன்று மாற்றம். அப்படி தென் தமிழகத்திலே குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்திலே தாமிரபரணி பாயும் நெல்லை சீமையிலே ஆறு பங்கு நாட்டார் என்று அடையாளமாக விளங்கக்கூடிய நமது முக்குலத்தோர் இனம் ஒரு புதிய புரட்சியாக, புதிய மாற்றமாக இனி வருங்காலங்களில் நமது சமுதாயத்திற்கு ஒரு இன்னல் என்றால், நமது சமுதாயத்திற்கு ஒரு இடையூறு என்றால், அது சங்கம் அமைத்து போராடிதான் மட்டும்தான் நாம் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு தீர்க்கமான எண்ணத்தோடு கடந்த மூன்று வார காலமாக தன்னுடைய அனைத்து உழைப்புகளையும் இந்த இனம் சார்ந்த இந்த நிகழ்வை வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு உழைத்த நமது ஆறு பங்கு நாட்டார் நல சங்கத்தினுடைய மதிப்பிற்குரிய தலைவர் துர்க்கலிங்கம் அவர்களே, அவர்களோடு தோளோடு தோள் நின்ற ஆறுபங்கு நாட்டார் நலச்சங்கத்தினுடைய நிர்வாகிகள் அவர்களே, இன்றைய தினம் எத்தனையோ இயக்கங்கள் இருந்தாலும் நம் இனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களை சட்ட ரீதியாக பாதுகாத்துக் கொண்டிருக்கும் அருமை சகோதரர் நேதாஜி சுபாஷ் சேனை அவர்களுடைய தலைவர் மகாராஜன் அவர்களே, அங்கயற்கண்ணி மதுரை மீனாட்சியின் வடிவமாக இங்கே வந்து அமர்ந்திருக்கும் ஆதீனம் அவர்களே, இந்திய தேசிய விடுதலைக்காக முதல் முதலாக சுதந்திர போராட்டத்தை ஆரம்பித்த மாமன்னன் பூலித்தேவன் பேரில் இயங்கிக் கொண்டிருக்கும் இயக்க தலைவர்களே, மருதிபாண்டிய சேனையில் இருந்து வருகை தந்திருக்கும் பாசத்திற்குரிய சகோதரர் மருது அவர்களே, அகமுடையார் சங்கத்தில் இருந்து வருகை தந்திருக்கும் பாசத்திற்குரிய சகோதரர் அவர்களே, மற்றும் இன்றைய அனைத்து செயல்களையும் மாற்றி வைத்து இனம் சார்ந்து ஒரு புரட்சியை உருவாக்கும் விதமாக இங்கே அமர்ந்திருக்கும் இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொப்புள் கொடி உறவுகளுக்கும் அந்தி மாலை பொழுது வணக்கம். நான் வரலாற்றுக்குள்ளே நான் போக விரும்பவில்லை. ஆனால் நமக்கு சில செயல்பாடுகளை நாம் முன்வைக்க வேண்டியது காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொரு சமுதாய சங்கங்களும் எதை நோக்கி இயங்கிக் கொண்டு இருக்கிறது என்பதை உன்னிப்பாக கவனித்து நமது இனம் சார்ந்த நமது சங்கங்கள் நாம் இழந்த உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு எந்த ஒரு விட்டு வீழ்ச்சியும் இல்லாமல் உண்மையும் நேர்மையுமாக அந்த உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு ஒன்றுபட வேண்டும் என்பது இந்த ஆறுபங்கு நாட்டார் நலவாழ்வு சங்கத்தின் சார்பாக வைக்கக்கூடிய முதல் கோரிக்கை. உங்களுக்கெல்லாம் தெரியும், தேவர் என்றால் ஒரு ஜாதி என்று இங்கே கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தேவர் என்றால் நமக்கு பட்டம். கள்ளர், மறவர், கனத்ததோர் அகமுடையர் என்பதுதான் நம்முடைய இனத்தினுடைய அடையாளம். அப்படி நமது இனம் சார்ந்து நமது உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு இயக்கங்களும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நமது இட ஒதுக்கீடு மிகவும் பிற்படுத்தப்பட்ட சீர்மரபினர்களுக்கு என்று ஒதுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடு நமது உறவுகளுக்கு அந்த சரியான வழிகாட்டுதல் படி அரசாங்கத்தில் வேலைகள் கிடைக்கிறதா என்று கேட்டால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அதே நேரத்தில் மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவர்களுடைய உரிமைகளை பெறுவதிலும் அந்த சங்கத்தை வழிநடத்தி செல்வதிலும் நாளை வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலிலே யார் வெற்றி பெறுவார்கள் என்கே முன்கருதி அவர்களுக்கு துணை நின்று அவர்களுடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக ஒவ்வொரு சமுதாய சங்கங்களும் முன்னின்று அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட சூழலில்தான் ஆறு பங்கு நெல்லை சீமையிலே நாங்குநேரியிலே ஆறு பங்கு நாட்டாருடைய ஒரு புது புரட்சி, ஒரு விதை இங்கே ஊனப்பட்டிருக்கிறது. அந்த விதை வளர்ந்து பந்தலாகி தமிழ்நாடு முழுவதுமாக பரவ வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல வானவ பிள்ளையரின் அருளால் அவர்களை முதல் கண் வாழ்த்துகின்றேன். கொஞ்சம் அமைதி. அதுபோல இங்கே அது கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள். சில கோரிக்கைகள், நமது பெண்களுக்கு வேலை வாய்ப்பை சுயமாக உருவாக்க வேண்டும். சுய தொழில் வேலை வாய்ப்பு, அந்த சுய தொழில் வேலை வாய்ப்புகளை பொருளாதாரத்தில் பின்தங்கிய நமது குடும்பத்தை பொருளாதாரத்திலே முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் இருக்கிறோம் என்று உதவி கரத்தோடு நமது ஆறு பங்கு நாட்டார் நலச்சங்கம் பெண்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்கும் விதமாக தையல் மிஷின்களை தையல் மிஷினை வாங்கி வாங்கி கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒளி விளக்கு ஏற்ற வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு கேரளா மாநில தேவர் சங்கத்தின் சார்பாக ஐந்து தையல் மிஷின்களை உங்களுக்காக நான் இந்த மேடையிலே வழங்குகிறேன். நமக்கு கள்ளர், மறவர், அகம்படியர் மூன்று பேரும் சேர சோழ பாண்டிய வம்சங்களாக இருக்கக்கூடிய நாம் ஒன்றுபட்டால் மட்டும்தான் இனி தமிழகத்திலே நமக்கு வாழ்வு. குறிப்பாக சொல்ல வேண்டும் சொன்னால், கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே ஏழு உள்பிரிவுகளை உள்படுத்தி தேவர்குல வேளாளர்கள் என்று ஏழு உள்பிரிவுகளை ஒன்றுபடுத்தி ஒரு சான்றிதழ் மத்திய அரசாங்கத்திலும் மாநில அரசாங்கத்திலும் பெற்றப்பட்டது. என்ன காரணம்? மலைகளாக இருந்தது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று ஐந்து வகையாக நிலங்களை வகைப்படுத்தி வச்ச நாம், நம்முடைய முன்னோர் அந்த மலைகளை எல்லாம் சமதள பூமியாக்கி விவசாய பூமியாக்கி இந்த மண்ணின் பூர்வகுடி மக்களாக விளங்கக்கூடிய இந்த முக்குலத்தோர் இனம் ஜனநாயக உரிமைகளை பெற வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தில் எண்ணிக்கை அதிகமாக உள்ள ஜாதியினருக்கு மட்டும்தான் உரிமை அடிப்படை என்ற ரீதியிலே குடிவாரி கணக்கெடுப்பு ஒவ்வொரு மாநிலத்தில் நடைபெற்று வருகிறது. அப்படி இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்களாக இந்த மண்ணின் அதிக மக்கள் தொண்டை மக்களாக இந்த முக்குலத்தோர் சமுதாயம் அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பில் முன்னிலை பெற வேண்டும் என்றால் முதல் இடத்தில் வர வேண்டும் என்று சொன்னால் நாம் கள்ளர், மறவர், அகமுடையோர், கனத்ததோர், அகமுடையோர் நாம் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரே இனமாக நாம் ஒற்றுமையோடு வருகிற காலகட்டத்தில் நாம் இணைந்தால் மட்டும்தான் இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்களாக, எண்ணிக்கையிலே அதிகமுள்ள மக்களாக, அரசாங்கத்தின் உரிமை பெறும் மக்களாக நாம் மாற வேண்டும். நான் உங்கள் அனைவருக்கும் வைக்கக்கூடிய கோரிக்கை இதுதான். மண்ணின் பூர்வக்குடி மக்களாக, எண்ணிக்கை அதிகமுள்ள மக்களாக மாற வேண்டும் சொன்னால் கள்ளர், மறவர், கனத்ததோர், அகமுடையர் ஒன்றிணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டிலே அன்றைய முதலமைச்சர் புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்திலே தேவர் என்ற ஒரு அரசாணையை கொண்டு வந்தார்கள். அந்த அரசாணை இன்று இருக்குமேயானால் இன்று ஜாதிவாரி குடியிருப்பு கணக்கு எடுக்கப்படுகின்ற பொழுது முக்குலத்தோர் சமுதாயம் தான் தமிழகத்திலே முதன்மையான சமுதாயமாக இருக்கும். எங்கே நாம் வஞ்சிக்கப்படுகிறோம், எங்கே நம்முடைய உரிமைகள் மறுக்கப்படுகிறது என்பதை நமது அடித்தட்டு மக்களுக்கு உணர வைக்க வேண்டும். அப்படி உணர வைக்க வேண்டும் என்று சொன்னால் ஆறுபங்கு நாட்டார் மட்டுமல்ல, ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் ஒவ்வொரு அமைப்பு உருவாக வேண்டும். ஒவ்வொரு கிராமந்தோறும் அமைப்புகளை உருவாக்கி ஒவ்வொரு அரசியல் நிகழ்வுகளும் ஆளும் கட்சியாக இருக்கின்ற அவர்கள் அரசியல்கள் எடுக்கின்ற சட்டமன்றத்தில் எடுக்கின்ற தீர்மானங்கள் நாம் ஒவ்வொரு கிராமந்தோறும் போய் கொண்டு சென்று நமது இனம் எந்த வகையில் பாதிக்கப்படுகிறது, நமது உரிமைகள் எந்த இடத்திலே பறிக்கப்படுகிறது என்கிற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி நாம் ஒன்றுபட்டால் மட்டும்தான் ஜனநாயகத்திலே இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி நமது இனம் சார்ந்த உரிமைகளை மீட்டெடுக்க முடியும் என்று சொல்லி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு விடைபெறுவதற்கு முன்பாக கவி பேரரசு வைரமுத்து அவர்களுடைய ஒரு கவிதையை சொல்லிவிட்டு நான் விடைபெறுகிறேன். அவர் அம்மாவிற்காக கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதிய ஒரு கவிதை எல்லாரும் கேட்டிருப்பீர்கள் யூடியூபிலே. முதல் முதலாய் அம்மாவிற்கு ஆயிரம்தான் கவி சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன், பெத்த வேளை ஓம் பெருமை ஒத்தவரி சொல்லலையே, காற்றெல்லாம் மகன் பாட்டு, காகிதத்தில் அவன் எழுத்து, ஊரெல்லாம் மகன் பேச்சு, உன் கீர்த்தி எழுதலையே, எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பற்றி எழுதி என்ன லாபம் என்ன எழுதாமல் போனேனோ, பொன்னையா தேவன் பெற்ற பெண்ணே குலமகளே, என்னை புறந்தள்ள இடுப்பு வலி பொறுத்தவளே, பொன்னையா தேவன் பெற்ற பெண்ணே குலமகளே, என்னை புறந்தள்ள இடுப்பு வலி பொறுத்தவளே, கண்ணு காது மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம் இடப்பக்கம் கிடக்கையில் என்னென்ன நினைச்சிருப்ப. கண்ணு காது மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம் இடப்பக்கம் கிடைக்கையில் என்னென்ன நினைச்சிருப்ப. கத்தி எடுப்பவனோ களவாட பிறந்தவனோ தரணியால் வந்திருக்கும் தாசில்தார் இவன்தானோ. இந்த விவரம் ஏதும் தெரியாமல் நெஞ்சூட்டி வளர்த்த உடனே நினச்சா அழுக வரும். கத கதன்னு களிகிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ணெய் கலந்து தருவாயே. கத கதன்னு களிகிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ணெய் கலந்து தருவாயே. தொண்டையில் இறங்கும் சுகமான இளஞ்சோடு மண்டைக்குலை இன்னும் மச மச நிற்கிதம்மா. கொத்தமல்லி வறுத்து வச்சு சிறுமிளகு சேர்த்து வச்சு நீர் தெளித்து கும்மி அரைச்சி கொல கொலன்னு வடிக்கையில் அம்மி மணக்கும் அடுத்த தெரு மணம் மணக்கும். தித்திக்க சமைச்சாலும் திட்டிக்கிட்டே சமைச்சாலும் கத்திரிக்காய் நெய்வடியும் கருவாடு தேன் ஒழுகும். பாசம் வச்ச வேலையில் காசு வந்து சேரலையே, காசு வந்த வேலையிலே பாசம் வந்து கூடலையே. கல்யாணம் நான் செஞ்சு கதியெட்டு நிற்கையில் பெத்தப்ப சென்னை வந்து சொத்து எழுதி போன பின்னே ஐந்தாறு வருஷம் உன் ஆசை முகம் பார்க்காம பிள்ளை மனம் பித்தாச்சே பெத்த மனம் கல்லாச்சே. படிப்பு படிச்சுக்கிட்டே பணம் அனுப்பி வச்ச மகன் கடைசியில் கைவிட மாட்டான்னு நீ நம்பலையே. வைகையில் நீர் மூழ்க வல்லூரும் சேர்ந்தெழுக கைப்பிடியாக கூட்டி வந்து கரை சேர்த்து விட்டவளே. வைகையில் நீர் மூழ்க வல்லூரும் சேர்ந்தெழுக கைப்பிடியாய் கூட்டி வந்து கரை சேர்த்து விட்டவளே. எனக்கு ஒன்று ஆச்சுன்னா உனக்கு வேற பிள்ளை இருக்குது, உனக்கு ஒன்று ஆச்சுன்னா எனக்கு வேற தாய் இருக்கா என்ற வைரமுத்தின் கவிதைகளை உங்கள் முன்னே முன்னிறுத்தி இந்த ஆறு பங்கு நாட்டானுடைய இந்த இந்த நலச்சங்கத்திற்கு ஒரு நாலு வரியிலே ஒரு கவிதை. உடல் மண்ணிற்கு உயிர் ஆறு பங்கு நாட்டாருக்கு. உடல் மண்ணிற்கு உயிர் ஆறு பங்கு நாட்டாருக்கு, இதை உறக்க சொல்வோம் இந்த உலகிற்கு. உடல் மண்ணிற்கு உயிர் ஆறு பங்கு நாட்டாருக்கு, இதை உறக்கச் சொல்வோம் இந்த உலகிற்கு. உணர்வு ஒன்றாக இனம் வென்றாக, உணர்வு ஒன்றாக இனம் வென்றாக, ஒன்றிணைவோம் நாம் ஆறு பங்கு நாட்டார் நலச்சங்கமாக. பிறந்த குழந்தை நடைபயில வாளை கொடுப்போம் கையில், பிறந்த குழந்தை நடைபயில வாளை கொடுப்போம் கையில், பிறக்கும் குழந்தை இறக்குமேயானால் வாளால் நெஞ்சை கீறி வீர விதைகளாக விதைப்போம் இந்த மண்ணில். உடல் மண்ணிற்கு உயிர் ஆறு பங்கு நாட்டாருக்கு, இதை உறக்க சொல்வோம் இந்த உலகிற்கு. ஜெய் ஜெய் வந்தே மாதரம்.
கேரளா மாநிலத்தினுடைய தேவர் பேரவை தலைவர் அன்புக்குரிய அண்ணன், இனிமேல் வெறும் முருகன்னு சொல்ல முடியாது, கவிதை முருகன் அவர்கள், கவிஞர் முருகன் அவர்களுக்கு ஆறுபங்கு நாட்டார் மக்கள் நலச்சங்கத்தின் சார்பாக நமது நிர்வாகி கொம்பையா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.